ஹலோ மக்களே, this is Sivakamisevukanchetty. இப்போ எல்லாரும் அபிஷேகம் பார்க்குறதுக்காக உட்காந்துருக்காங்கங்க. ஃபங்க்ஷன் நாளையோட முடியுது கோயில் திருவிழா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோயில் பேக் சைடில் பொங்கல் வைக்கிறவங்கெல்லாம் வைப்பாங்க. அன்றைக்கி மத்தியானம் பார்த்தீங்கன்னா ஆனா ஆவண்ணா தானா சேனா வானா வகை பங்காளிகள் சாப்பாடு போடுவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா கண்ணப்பன்கிறவங்க தலைவர், இளங்கோ ராமநாதன்கிறவங்க செயலாளர், ஏஆர் மீனாட்சி சுந்தரம்ங்கிறவங்க பொருளாளர். That is பொருளாளர் யாருன்னா எங்கள் அப்பா தாங்க. அதனால என் பையன் கண்டிப்பாக நம்ம அந்த அன்னதானத்துக்கு போயே ஆகணும்னு போய் சோஷியல் சர்வீஸ்லாம் பண்ணிட்டு வந்தாங்க. வருஷா வருஷம் கோட்டையம்மன் கோயில் திருவிழா முடிய போகிறதுக்கு முதல் நாள் இந்த வகை பங்காளிகள் சாப்பாடு போடுவாங்க. நாங்களும் அதில் ஒன் ஆஃப் the பார்ட்டாக இருந்து சர்வீஸ் பண்ணதில் ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. அந்த அன்னதானத்தில் பார்த்தீங்கன்னா எங்கள் மாமா, பெரியம்மா, சித்தி, மாமி அப்படின்னு நிறைய பேர் கலந்துக்கிட்டாங்க. எங்களுக்கு அவங்களாம் கலந்துக்கிட்டதில் ரொம்ப சந்தோஷங்க. நாங்கள் அன்னதானம் முடிஞ்சு வீட்டுக்கும் கிளம்பிட்டோம்.